சிஎம் ட்வீட் போட்டோன்னு மட்டும் கப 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 கபன்னு நவதாரமும் எரியுது. இறை நம்பிக்கையாளர்கள் இந்த கேஸ் போட்டவங்க கிட்ட போயிட்டு அவங்களும் இந்து நாமளும் இந்து, அவங்களும் இறை நம்பிக்கையாளர்கள் நாமளும் இறை நம்பிக்கையாளர்கள், அவங்க ஆகக்கூடாதுன்னு இப்படி கேஸ் போட்டிருக்கீங்களே, மனசாட்சியே இல்லாம மானம் கெட்டவங்களா வெக்கம் கெட்டவங்களா? இறை நம்பிக்கை இருக்கிற நாங்களே கிழிச்சுக்க மாட்டோமா? இறை நம்பிக்கை இருக்கிற நீங்கள் திரௌபதி கோவில்ல தலித் மக்களை உள்ள நுழைய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லும் போது நீங்க இப்ப என்ன கிழித்தீர்கள்னு நான் கேக்குறேன். இன்னும் ஏங்க இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
ஆட்சி யார்கிட்ட இருக்கு? அந்த கோயில் யார்கிட்ட இருக்கு?
நான் அதை தாங்க கேக்குறேன். நீங்க ஒரு ஆபீஸ் கட்டுறீங்க, நான் இந்த அலுவலகத்தில் நுழையக்கூடாது அப்படின்னு நீங்களே எழுதி வச்சுப்பீங்களா?
அதுக்குரிய மரியாதை யாருக்கு இருக்கோ அவங்க போகணும்.
இல்ல அப்ப எல்லாம் மத்தவங்களும் மரியாதை கட்டவங்களா, மானம் இல்லாதவர்களா? பன்னாட பரதேசிகளை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு மனசு புண்படுதுன்னா நான் ஒண்ணும் பண்ண முடியாது, சரிங்களா? அவங்கள பார்த்து நான் கேட்கறது, நீங்க என்ன கிழிச்சீங்க? பக்தர்களை கோவிலுக்குள்ள அடிக்கும் போது போய் என்ன கிழிச்சீங்க? ஆசிஃபாங்கிற ஒரு குழந்தைய கோவிலுக்குள்ள வச்சு கொடூரமாக கேங் ரேப் பண்ணி கொன்ன பொழுது அந்த கும்பலை எதிர்த்து நீங்க என்ன கிழிச்சீங்க நான் கேட்கறேன். இதே மார்த்தட்டின்னு இருக்கிறாங்களே பக்கி பயலுக, அவங்களுக்கு தைரியம் இருந்தா ஒண்ணு சொல்ல சொல்லுங்களேன். என்ன சொல்லி அந்த கோவில்ல இவங்களை கூட்டிட்டு போனாங்க? சனாதனம் அப்படின்னாலே இன்க்ளூசிவிட்டி, எல்லாரையும் வாரி அணைச்சுக்கும். உங்களுடைய ஃப்ரெண்டு மக்கு மதுவந்தி சொன்னதுதான், அப்படியே எல்லாரையும் வாரி அணைச்சுப்பாங்களாமே.
நாங்க தான் போராடணும் இந்த சமத்துவத்துக்காக, இந்த தீண்டாமை ஒழிக்கிறதுக்காக.
யார் போறானுங்க இப்படி எல்லாம் அண்ட புழுகு புழுகுனா, அதாவது எனக்கு அது நம்பிக்கை இல்லை, இப்படி எல்லாம் புழுகினா புழுத்து கொட்டிடும்னு சொல்லுங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட நட்பு கழகத்தைச் சேர்ந்த திரு ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபமா அர்ச்சகர் பயிற்சி பெற்றவங்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. அது முதலமைச்சருமே கூட ரொம்ப பெருமையோட ட்வீட் பண்ணியிருந்தாரு. அதாவது தெருவில் நடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, படிப்படியா கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, எல்லாத்தையும் முறியடிப்போம், கருவறைக்குள்ளேயும் போவோம் அப்படின்னு சொன்னார். இப்ப பயிற்சி பெற்றவங்களுக்கு சான்றிதழ் வழங்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே பயிற்சி பெற்றவங்களுக்கு நியமனங்கள் அப்படின்றதெல்லாம் பல கேள்விக்குறிகள் இருக்கு. இப்ப இது குறித்து பாஜக ஆதரவாளர்கள் பாஜக தரப்புல பேசும்போது அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்றது வந்து ஏற்கனவே இருக்குதானே, புதுசா இவங்களாம் என்ன கொண்டு வராங்க? இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இருக்கிற கோயில்கள் எத்தனை இருக்கு, அத்தனை கோயில்கள்லையும் எல்லா ஜாதியினரும் அர்ச்சகரா இருக்கிறாங்க தானே அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அதுக்கு வந்து நம்ம வந்து வரவேற்கிறோம். இந்துக்களில் அனைவரும் அர்ச்சகராகணும் அப்படிங்கிறதுக்காக பயிற்சி பள்ளி எல்லாம் தொடங்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பயிற்சி முடித்தவர்களுக்கு வேலை கொடுக்க முடியாமல், அதாவது இறைப்பணி செய்ய முடியாமல் வாய்ப்பு கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. ஏன்னா இந்த பாஜக பக்கைகள் போய் ஏற்கனவே வந்து கோர்ட்ல கேஸ் போட்டுட்டாங்க.
பாஜக இல்ல, அர்ச்சகர் அமைப்பு அப்படி சொல்லலாம்.
எல்லாமே அவங்க தான். பின்ன என்ன, யார் யாரை வாழ வைக்கிறதுக்காக கட்சி தொடங்கினாங்கன்னு நாங்கள் தான் கண்ணுக்கு முன்னாடி பாக்குறோம். அப்போ இந்த பாஜக பக்கிகள்லாம் வந்து நீதிமன்றத்துல போய் கோர்ட்ல கேஸ் போட்டிருந்ததுனால அர்ச்சகர் நியமனம் அப்படிங்கிறது வந்து இப்ப அப்படியே ஸ்டேட்டஸ் கோல இருக்கு, அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதுதான் உண்மை. அப்போ மக்களுக்கு நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னு சொன்னா, ஏன் நாம் இன்னுமே வந்து திராவிட கொள்கையை பேச வேண்டியது இருக்கு, இன்னுமே ஏன் இன்னும் ஆரிய ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, உங்களில் ஒருவரை அர்ச்சகராக பொது கோவில்களில் நியமிக்கலாம் அப்படின்னா அதற்கு எதிராக பாஜக இன்டைரக்டா அவர்களுடைய பக்கி கூட்டங்களை அனுப்பிச்சு நீதிமன்றத்தில் தடை உத்தரவு வாங்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரியப்படுத்த வேண்டியதா இருக்கு. இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு வந்துருவோம். எல்லா கோவில்லையும் தான் இருக்காங்களே அப்படின்னு நீங்க போயிருக்க மாட்டீங்க, வேணா போகலாம், தப்பு கிடையாது. ஏன்னா சனாதனம் அப்படின்னாலே இன்க்ளூசிவிட்டி, எல்லாரையும் வாரி அணைச்சுக்கும். உங்களுடைய ஃப்ரெண்டு மக்கு மதுவந்தி சொன்னதுதான், அப்படியே எல்லாரையும் வாரி அணைச்சுப்பாங்களாமே. இப்போ பார்த்தசாரதி கோவிலுக்கோ, கபாலீஸ்வரர் கோவிலுக்கோ, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கோ, இல்ல சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கோ, இல்ல இப்படி பொது கோவில்களாக இருப்பவர்களில் சொல்றேன் ஆகம பூச்சாண்டியெல்லாம் இங்க வந்து பேச வேண்டாம்.
இல்ல, அது வந்து ஆகம விதிக்கு உட்பட்ட கோயில்.
ஆகம பூச்சாண்டியை வச்சு இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஏமாற்றுவாங்க? அது கலைஞர் காலத்திலேயே வந்து நீதிபதி ஏ கே ராஜன் அவர்கள் தலைமையில குழு அமைச்சு ஆகம பூச்சாண்டி என்னங்கிறத அப்பயும் அம்பலப்படுத்தியாச்சு. சரிங்களா? ஆகம பூச்சாண்டியை வச்சுட்டுலாம் பேச சொல்லாதீங்க, இன்னும் அசிங்கப்பட்டு போயிருவாங்க. பொது கோவில்களில் ஏன் எல்லா அர்ச்சகர்களும் எல்லா இந்துக்களும் அர்ச்சகராக முடியலன்னு தான் நம்ம இப்ப கேள்வி கேட்கறது. இப்ப நீங்க ஒரு கோவில் வச்சிருக்கிறீங்க, நீங்க அந்த கோவிலை உருவாக்கியதே நீங்க தான், அதனுடைய ட்ரஸ்டி நீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு கஸ்டம்ஸ் இருக்கும், அதை நீங்க ஃபாலோ பண்றீங்க பண்ணலங்கிறது அது உங்களுடைய ஒரு பயணம், அது உங்களுடைய தனிப்பட்ட கோவில். பட் நான் சொல்ற கோவில்ங்கிறது பொது கோவில். பொது கோவில்களில்
இல்ல, இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் வருதுல பல கோயில் இருக்குல்ல, அதுல நிறைய பூசாரி இருக்காங்க.
இப்ப அதே பூசாரி ஒருத்தர் இங்க அர்ச்சகரான என்ன பிரச்சனை உங்களுக்கு? ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி கோயில் அர்ச்சகரான அந்த விதி என்ன?
அந்தந்த கோயிலுக்கு அந்தந்த விதிகள் இருக்குல்ல.
அந்த விதி என்ன? வாயை திறந்து உங்களால சொல்ல முடியுமா? இல்ல ப்ரூஃப் காட்ட முடியுமா? ஆகமத்துல அப்படியெல்லாம் இல்லைங்க. ஆகமத்துல சொல்லி இருக்குதா வழிவகையாக பார்ப்பனர்கள் மட்டுமே இந்த கோவில்களில் அர்ச்சகராகணும் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கா
இல்ல, எல்லா பார்ப்பனர்களும் ஆக முடியுமா?
சார்?
எல்லா பார்ப்பனரும் கருவறைக்குள்ள போக முடியுமா?
ஏன் இல்ல இல்ல எல்லா பார்ப்பனும் ஆக முடியுமான்னா எனக்கு புரியல. என்ன
இல்ல, ஒருத்தர் பார்ப்பனரா இருக்கிறதுனாலயே அவர் கருவறைக்குள்ள போக முடியுன்றது கிடையாது.
நீ ஆகம விதிப்படி அப்படி கிடையாது.
அர்ச்சகரா இருந்தா தான் போக முடியும்.
நீங்க அதை தான் திரும்பி சொல்றேன். ஏ கே ராஜன் அவர்களுடைய நீங்க வந்து அந்த அறிக்கையை படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். இப்ப என்னன்னா, ஆகமத்துல பிராமணர்கள் மட்டும்தான் அர்ச்சகர் ஆகணும்லாம் சொல்லல. இப்போ உங்களுக்கு புரியணும் அப்படின்னா சைவர்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, வைணவர்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, சைவர்களும் வைணவர்களும் பிராமின்ஸா மட்டும்தான் இருப்பாங்களா? இல்ல இல்ல, இந்துக்களில் யார் வேணாலும் சைவர்களா இருந்திருப்பாங்கல்ல, வைணவர்களா யார் வேணாலும் இருப்பாங்களா? இந்த மாதிரி ஆகமத்துல இந்தந்த இதை குரூப்பை சேர்ந்தவர்கள் அர்ச்சகர் ஆகணும்னு இருக்கு. அந்த குரூப்பை சேர்ந்தவர்கள் பார்ப்பனர்கள் அப்படிங்கிறது மட்டும் இருக்கா எங்கேயாவது? சைவர்களா வந்து பார்ப்பனர்கள் மட்டும்தான் இருக்காங்களா? இல்ல இல்ல, பார்ப்பனர் அல்லாதவர்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ ஆகம பூச்சாண்டி அப்படிங்கிறது ஏமாத்து வேலை. ஆதி காலத்துல இருந்து இதான் பழக்க வழக்கம், இதான் பழக்க வழக்கம், பார்ப்பனர்கள் மட்டுமே இருந்தாங்க, பார்ப்பனர்கள் மட்டுமே இருந்தாங்க. அப்படி பார்ப்பனர்கள் மட்டுமே அர்ச்சகராக இருக்கணும் அப்படி இருந்தா எப்படி சட்டம் நிறைவேறி இருக்குங்க? கோர்ட்டு கேஸ் போனாங்கல்ல, கலைஞர் உருவாக்கின சட்டத்தை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு எல்லாம் போனாங்க. கடைசியில நீதிமன்றம் அந்த சட்டம் செல்லும்னு சொல்லிடுச்சுல்ல. ஆகமத்தில் அப்படி இருந்தால் எப்படி அது செல்லும்னு சொல்லியிருப்பாங்க? ஆகமத்தில் பிறப்பிலேயே பார்ப்பனர்களாக இருக்கிறவர்கள் தான் அர்ச்சகர் ஆகணும்னு சொல்லல, கேட்டகரி சொல்லியிருக்கு. இந்த மாதிரி அந்த கேட்டகரி யார் இருக்காங்களோ அவங்க அப்ளை பண்ணிட்டு போறாங்க, அவங்க படிச்சுட்டு போறாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்ல, அதை கோயில் நிர்வாகமே செய்யும். அதை எதுக்கு அரசு செய்யணும்?
என்னது
அரசு ஏன் கோயிலுக்குள்ள அரசுக்கு என்ன வேலை? அதானே கேக்குறாங்க.
அந்த ஆகமத்தின்படி ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் அர்ச்சகர்களாக இருக்கவே கூடாது. இப்போ பெரும்பான்மையான கோவில்கள்ல ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் அர்ச்சகராக இருக்காங்க. எப்படி அதை நீக்கிட்டாங்களா? கோவிலே பார்த்து நீக்கிக்கிச்சா? அப்போ ஒரு இடத்தில் அநீதி இருக்கும் என்றால் அங்க அரசு நுழையும். அதனால அரசு நுழைஞ்சு அர்ச்சகர்கள் நியமனத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இல்ல, நீங்க ஒரு அக்கௌண்டன்ட் வேலை தானே பார்க்கணும், ஒரு மேனேஜர் வேலை தானே பார்க்கணும். அதே விதியே எப்படி மாத்துவீங்கன்னு கேக்குறாரு.
விதியை நாங்கெல்லாம் மாத்தல. சரி, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன், இந்த ஆகம பூச்சாண்டி வச்சு இத்தனை வருஷம் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களே, ஒருத்தர் கூட அறிவு இல்லைன்னு நினைச்சிட்டாங்களா அவங்களா? நான் கேக்குறேன், விதிகளை நாங்க மாத்தல. அந்த விதிக்கு தான் நான் வரேன். ஒரு ராஜா கோவில் கட்டி தான் கருவறைக்குள் போகக்கூடாதுன்னு அவரே எழுதி வச்சுக்கிறாரு.
அவர் போனாரா?
நான் அதை தாங்க கேக்குறேன். நீங்க ஒரு ஆபீஸ் கட்டுறீங்க, நான் இந்த அலுவலகத்தில் நுழையக்கூடாது அப்படின்னு நீங்களே எழுதி வச்சுப்பீங்களா?
இல்ல, அதுக்குரிய மரியாதை யாருக்கு இருக்கோ அவங்க போகணும்.
இல்ல அப்ப எல்லாம் மத்தவங்களும் மரியாதை கட்டவங்களா, மானம் இல்லாதவர்களா? ரொம்ப சிம்பிளா கேக்குறாங்க. நீங்க ஒரு ஆபீஸ கட்டி, இல்ல ஒரு பங்களாவை கட்டி, இல்ல ஒரு அலுவலகம் கட்டி அதுக்குள்ள நான் போக கூடாதுன்னு நீங்களே சட்டம் விதி எழுதி வச்சுப்பீங்களான்னு நான் கேக்குறேன். எழுதி வச்சுப்பீங்களா? அப்போ ஒரு ராஜா கோவில் கட்டுவாரு. அந்த ராஜா அவங்க மக்களை பயன்படுத்தி, மக்களுடைய வரி பணத்தை பயன்படுத்தி, மக்களுடைய உழைப்பை பயன்படுத்தி கோயில் கட்டுவாரு. ஆனா நம்ம யாருமே வந்து கருவறைக்குள்ள போக வேண்டாம்னு அவரே எழுதி வச்சுப்பாரா? அப்ப இந்த விதிங்கிற பேர்ல ஒரு அயோக்கியத்தனத்தை கொண்டு வந்தது யாருன்னு ஒரு கேள்வி நமக்கு வரும்ல.
இல்ல, அதையும் மீறி ஒரு பவர் இருந்திருக்கலாம்ல யாருக்கோ.
என்ன பவர்? ஏங்க, யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க நீங்க வரக்கூடாதுன்னு, அதை கேட்டுட்டு முட்டா பயலுங்க நம்ம மன்னர்கள் முதற்கொண்டு மக்கள் முதற்கொண்டு அடிமையா இருந்தாங்க. ஐயோ ஆமா ஏதோ ஆகமா இருக்கும் பூச்சாண்டி, ஐயோ நம்ம போனா ஏதாவது ஆயிரம் பயந்துட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த விதியை திருத்தி எழுதினது, திருச்சி எழுதினது யாரு அப்படின்னா இந்த கும்பல். ஆகமத்தை வந்து ஆகம பேர்ல யார் பூச்சாண்டி காமிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அந்த கும்பல் தான் பண்ணியிருக்கு.
இல்ல, திராவிட இயக்கத்துக்கு ஆன்மீகத்து மேல என்ன அவ்வளவு அக்கறை?
இது பாருங்க, எங்களுக்கு ஆன்மீகத்துக்கு மேலாம் அக்கறை இல்லை. இப்ப நாங்க சாப்பிடுறோம், எங்க பக்கத்துல ஒருத்தவங்க பசியா இருக்கிறாங்க, பட்னியா இருக்காங்கன்னு தெரியுது, அவங்க கேக்குறாங்க உணவு வேணும்னு நாங்க கொடுக்குறோம். எங்களுக்கு எங்களுடைய உரிமை வேணும்னு நாங்க போராடுறோம். பக்கத்துல ஒருத்தவர் வந்து போராடுறாரு, எங்களுக்கு வந்து கோவில்லையும் போய் அர்ச்சகர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போராடுறாரு, உரிமை வேணும்னு கேக்குறாரு. திராவிட இயக்கங்கள் அதுக்கு ஆதரவா போராடுது. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் நீ போராடிட்டு போக வேண்டியதானே அதுக்கு முன்னாடி? திராவிட இயக்கங்கள் வந்து தான் போராடணுங்கிற நிலைமை நீ வச்சிருக்கனா இப்போ
நாங்க தான் போராடணும்னு அவங்க சொல்றாங்க. நாங்க தான் போராடணும் இந்த சமத்துவத்துக்காக, இந்த தீண்டாமை ஒழிக்கிறதுக்காக.
யார் போராடுனாங்க? இப்படி எல்லாம் அண்ட புழுகு புழுகுனா, அதாவது எனக்கு அது நம்பிக்கை இல்லை, இப்படி எல்லாம் புழுகினா புழுத்து கொட்டிடும்னு சொல்லுங்க.
இல்ல, ஆலய நுழைவு பிரவேசம் அது யார் நடத்தினது?
அது யார் நடத்தினது அப்படின்னா 1850கள்ல நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவர்களே ஆலய நுழைவு போராட்டத்தை அவர்களாகவே தன்னிச்சையாகவே தனி மனிதர்களாகவே தொடங்கி விட்டார்கள் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல.
யார் ஆட்சியில் நடந்தது?
அப்புறம் நாடார்களை கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஆங்கிலேயனை தடுத்தான். ஏன்னா அவனே வரக்கூடாதுன்னு தான் காமிச்சு வச்சிருந்தான். அவன் நம்மளாம் அதுக்குள்ள போக வேண்டாம்னு சொல்லிட்டு அவன் மட்டும் சர்ச்சை கட்டிக்கிட்டு அவன் மட்டும் இருந்துட்டு.
இல்ல, ராஜாஜி ஆட்சி இருக்கும்போது வைத்தியநாத ஐயர் தானே அதை செய்தாரு, முத்துராமலிங்க தேவர் தானே துணை இருந்தாரு.
சார் நான் சொன்னது அது பொய், அது முழுக்க முழுக்க பொய். முத்துராமலிங்க தேவர் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. தேவரை இழுத்துக்கிட்டா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அடி வந்து சுமாரா விழும், ரொம்ப விழாதுங்கிற பயத்துல அந்த பக்கிங்க அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆலய நுழைவு நீங்க சொல்ற அந்த மதுரை மீனாட்சி அம்மன், வைத்தியநாத ஐயர், அதற்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் சம்பந்தமே கிடையாது. நான் ஒண்ணு கேக்குறேங்க, இதே மார்த்தட்டின்னு இருக்கிறாங்களே பக்கி பயலுங்க, அவங்களுக்கு தைரியம் இருந்தா ஒண்ணு சொல்ல சொல்லுங்களேன். என்ன சொல்லி அந்த கோவில்ல இவங்களை கூட்டிட்டு போனாங்க? முதல்ல வந்து பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை கோவில் இருக்க தெருவுக்குள்ளே நுழையக்கூடாது, அக்ரஹாரத்துக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சட்டம் உருவாக்கியது எந்த சமூகம்? அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். சரி, வைத்தியநாத ஐயர் கூட்டிட்டு போனார்னா என்ன சொல்லி கூட்டிட்டு போனாரோ அந்த உண்மையை சொல்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வந்து பார்ப்பனர்கள் காலம் காலமாக பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை, மிக முக்கியமாக அதில் பட்டியல் சமூகத்தை, அதாவது தலித் சமூகத்தை உள்ள விடாம தடுத்து வச்சிருக்கு எங்க பார்ப்பன சமூகம், பிராமண சமூகம். அதை எதிர்த்து ராஜாஜியும் நானும், அதாவது வைத்தியநாத ஐயரும் அதை எதிர்த்து உங்க எல்லாரையும் நாங்க அழைச்சிட்டு போய் ஒரு பெரிய புரட்சி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி கூட்டிட்டு போனாரா சொல்லுங்க.
இல்ல, வேற என்ன சொன்னாரு?
அமைச்சர் வரார், கோவிலை திறந்து வைங்கோ சாத்திராதீங்கோன்னு பொய் சொல்லி ஊரே தூங்கினதுக்கு அப்புறம், ஏன்னா அப்பெல்லாம் 8 மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்க இல்லையா, இப்ப மாதிரி இதெல்லாம் கிடையாது இல்லையா. ஊரே தூங்கினதுக்கு அப்புறமா யாருக்குமே தெரியாம நைஸா ஒரு 5 பேரை கோவிலுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அப்படி கூட்டுன்னு வந்துட்டு பாத்துக்கோ நாங்க புரட்சி பண்ணிட்டோம் அப்படின்னு இந்த பக்கிங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கு. அதை இன்னுமே நம்ம வந்து நம்பிக்கிட்டு இருக்கணுமான்னு நான் கேட்கிறேன்.
சரி, இப்ப திராவிட இயக்கம் என்ன பண்ணுச்சு? இப்ப பெரியார் என்ன பண்ணாரு?
அதாவது நம்ம எல்லாருக்கும் மக்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, அதாவது வரலாற்று புத்தகங்களை படிங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த பாஜக பக்கிங்களுக்கு மட்டும் நம்ம என்ன சொல்லணும்னா, வரலாற்று புத்தகத்தை அட்லீஸ்ட் மோந்தாவது பாருங்க.
அப்படின்னு தான் சொல்லுது. கொஞ்சம் நுகர்ந்தாவது பாருங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். ஆலய நுழைவு போராட்டத்தை நாடார் சமூகம் 1800கள்லயே தொடங்கிருச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். 20ஆம் நூற்றாண்டுல, அதாவது 1900 தொடக்க காலத்திலேயே, 20, 10 அந்த காலத்திலேயே திராவிட அமைப்பு, அதாவது பெரியாருடைய அமைப்புகள் இருக்கு இல்லையா, அவங்க ஆலய நுழைவு போராட்டத்தை அங்கங்க பகுதியில இருக்கிறவங்களே அங்கங்க தொடங்கியாச்சு. அவங்க எல்லாரும் நடத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்படி நடத்தும் போது தானங்க திராவிடர் கழக தோழர்களை பெரியாரிஸ்டுங்களை வந்து கோயில்ல உட்கார வச்சு பூட்டினாங்க. இந்த வரலாறு எல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க பக்கி பயலுங்க. அதை சொல்லணும்ல. வைத்தியநாதர் யாராவது பூட்டினாங்களா? இல்லையே, பெரியாரிஸ்டுங்களை தானே கோயிலுக்குள்ள உட்கார வச்சு பூட்டினாங்க.
இல்ல, அந்த சீர்திருத்தத்தை அந்த நம்பிக்கை இருக்கிறவங்களே செஞ்சுக்குவாங்க, அதுல இருந்தே வருவாங்க.
எப்படி செய்வாங்க? இந்த கோயம்புத்தூர்ல பிராமணர்கள் மாநாடு நடந்துச்சு. அதுல திருச்சி கல்யாணராமன் அப்படிங்கிறவன் வந்து பேசுறான். அதாவது நீங்க சொல்றீங்க இல்லையா, மாற்றம் அதுவா நடக்கும், அவங்களே செஞ்சுப்பாங்க. அவங்க செஞ்ச லட்சணத்தை நான் சொல்றேன். திருச்சி கல்யாணராமன் கவுண்டர் வீட்டுல இருந்தாலும் கவுண்டர் ஆத்துல சாப்பிட மாட்டேன், ஏன்னா எனக்குன்னு ஒரு நீதிகள் இருக்கு, அவ வீட்டுல எல்லாம் ஆத்துல எல்லாம் சாப்பிடக்கூடாது, நம்மளவா ஆத்துல இருந்தே சமையல் வந்துடும், நான் சாப்பிட்டுருவேன்னு சொல்லும் போது அங்க உட்காந்துருந்தவங்க யாராவது எந்திரிச்சு நின்னு, ஐயோ இதெல்லாம் தவறு, இந்து மதத்தில் சீர்திருத்தம் பண்ணணும், நீங்க இப்படி எல்லாம் பேசப்படாது மாமா அப்படின்னு அங்க யாராவது போர்க்கொடி பிடிச்சாங்களா? பிடிக்கல. தாமராஜ் நாராயணன் வந்து பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார இழிவா பேசும்பொழுது அப்ப யாராவது நாமளே ரிஃபார்ம் பண்ணிப்போம்னு யாராவது பேசினாங்களா? உமா ஆனந்த், பிஜேபி கவுன்சிலர் உமா ஆனந்த், எதுக்குடா உன்னெல்லாம் கருவறைக்குள்ள வரணும், அதென்ன உங்க அப்பா விட்டு சொத்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களையே கேள்வி கேட்கும்போது யாராவது எழுந்து ஐயோ நம்ம இந்து மதத்தை ரிஃபார்ம் பண்ணணும், இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு யாராவது கொடி பிடிச்சாங்களா? பிடிக்கல. கோயம்புத்தூர்ல நடந்த பிராமணர்கள் மாநாட்டுல நம்மளுக்கு தான் பிறவிலேயே ரத்தத்திலேயே டிஎன்ஏலயே வந்து அறிவு இருக்குது, மூளை இருக்குதுன்னு பேசும்பொழுது யாராவது அங்க எழுந்து ஐயோ ஒட்டுமொத்த இந்துக்கள் சமூகத்தையும் நீங்க இழிவுபடுத்துறீங்க அப்படியெல்லாம் பேசப்படாதுன்னு யாராவது போராட்டம் பண்ணாங்களா? இல்ல இல்ல. அப்புறம் எப்படி இவங்களா ரிஃபார்ம் பண்ணுவாங்க? எந்த லட்சணத்துல இவங்க ரிஃபார்ம் பண்ணாங்கிறத பார்த்து தானே இருக்கும். பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை இழிவா பேசிக்கிட்டு உட்காந்து சுண்டலும் சக்கரை பொங்கலும் தின்னுபிட்டு இவங்க வந்து ரிஃபார்ம் பண்ணுவாங்களாமா? என்ன ரிஃபார்ம் பண்றதுக்கு இது என்ன வந்து மன்னராட்சி காலமா நடக்குது? அதுவா எப்பயாவது யாராவது இன்னொன்னுங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியாம போச்சு. கலிகாலங்க, கடவுள்ல நேர்ல வரமாட்டாரு தெரியுங்க. அப்படி ஒரு உருட்டுனது யாரு அப்படின்னா இந்த கடவுளை உருவாக்கினவங்க தான் உருட்டி இருக்காங்க. அப்புறம் எப்படி எங்கேருந்து ரிஃபார்ம் வரும்? மக்களாட்சி நடக்குதுன்னா அரசு தாங்க அந்த ரிஃபர்மேஷன் எல்லாம் கொண்டு வரணும்.
இல்ல, கோயில்ல பிரச்சனை இருக்குன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிற அதே கோயில் மீது நம்பிக்கை இருக்கிற இன்னொருத்தர் கேட்கட்டுமே. இப்ப நீங்க வந்து கடவுளே அவங்க தான் உருவாக்குனாங்கன்னு சொல்றீங்க.
இதுக்கு என்ன அர்த்தம் அப்படி நீ கேட்டியா? நான் அதை தான் கேட்கறேன். இப்ப இந்த கேள்வி கேட்கிற பக்கிங்களை பார்த்து நான் என்ன கேள்வி கேட்கறேன், பன்னாடைங்களை பார்த்து நான் என்ன கேள்வி கேட்கறேன்னா, இறை நம்பிக்கை இருக்கிற நாங்களே கிழிச்சுக்க மாட்டோமா? இறை நம்பிக்கை இருக்கிற நீங்கள் திரௌபதி கோவில்ல தலித் மக்களை உள்ள நுழைய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லும் போது நீங்க இப்ப என்ன கிழித்தீர்கள்னு நான் கேட்கறேன். இன்னும் ஏங்க இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
ஆட்சி யார்கிட்ட இருக்கு? அந்த கோயில் யார்கிட்ட இருக்கு?
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? இறை நம்பிக்கை இருக்கிற நாங்களே ரிஃபார்ம் பண்ணிப்போம்னு சொன்னீங்க இல்லையா, நாங்களே கிழிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அவங்க கிட்ட நான் என்ன கேட்கிறேன், தலித் மக்களை கோவிலுக்குள்ள விட மாட்டேன்னு சொல்லும் பொழுது நீங்க இப்ப என்ன கிழிச்சிங்கன்னு நான் கேட்கிறேன். அரசு தானே அவங்க வந்து தலையிட வேண்டியதா இருக்குது, நீங்க என்ன கிழிச்சிங்க?
தலித் மக்கள் ஏங்க நான் எல்லாரையும் தான் கேட்டேன், இறை நம்பிக்கை இருக்கிறவங்கள தான் இப்ப நானும் சொன்னேன்.
இல்ல அதுல பார்ப்பன சமூகம் எங்க வந்தாங்க? அது
இப்ப நீங்க என்ன கேட்டீங்க, இறை நம்பிக்கை இருக்கிறவங்களும் மாத்திப்பாங்க அப்படி. இறை நம்பிக்கை இருக்கிறவங்களை பார்த்து நான் கேட்கறேன், பக்கிங்களை பார்த்து கேட்கறேன், பன்னாடு பரதேசிகளை பார்த்து கேட்கிறேன். உங்களுக்கு மனசு புண்படுதுன்னா நான் ஒண்ணும் பண்ண முடியாது, சரிங்களா? அவங்கள பார்த்து நான் கேட்கறது, நீங்க என்ன கிழிச்சிங்க? தலித் மக்களை கோவிலுக்குள்ள உள்ள விட மாட்டோம்னு சொல்லும் போது போய் என்ன கிழிச்சிங்க? பக்தர்களை கோவிலுக்குள்ள அடிக்கும் போது போய் என்ன கிழிச்சிங்க? ஆசிஃபாங்கிற ஒரு குழந்தைய கோவிலுக்குள்ள வச்சு கொடூரமாக கேங் ரேப் பண்ணி கொண்ட பொழுது அந்த கும்பலை எதிர்த்து நீங்க என்ன கிழிச்சிங்க நான் கேட்கறேன். இந்துக்களுக்கு இப்போ சுடுகாட்டுல அனுமதி கிடையாது, இந்த தெருவுல அனுமதி கிடையாதுன்னு இப்போ வரைக்குமே வந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. நீங்க போய் என்ன கிழிச்சிங்க? இறை நம்பிக்கையாளர்களாக, மத நம்பிக்கையாளர்களாக, இந்து பற்றாளர்களாக நீங்க கிழித்தது என்ன? அதெல்லாம் விட்டுறீங்க. அதுக்கெல்லாம் அப்ப ஏங்க இறை நம்பிக்கை நீங்க தானே கேக்குறீங்க, இறை நம்பிக்கை இருக்கிறதுக்குள்ள அரசு நுழையக்கூடாதுன்னு சொல்லும் போது ஏங்க நான் உங்ககிட்ட கேக்குறேன், இறை நம்பிக்கையாளர்கள் ஒன்னும் கிழிக்காததால் புடுங்காததால் அரசு வந்து புடுங்குது, ஓகேவா?
அரசு என்ன பண்ணாங்க? இல்ல இன்னைக்கு அரசு கட்டுப்பாட்டுல அந்த கோயில் இருக்குங்க.
போதுமா? அரசு போய் அங்க நடவடிக்கை எடுத்திருக்கு. அப்புறம் என்ன இறை நம்பிக்கையாளர்?
அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இன்னும் அந்த கோயில் பூட்டி தான் இருக்கு.
அப்ப இறை நம்பிக்கையாளர்கள் போய் என்ன கிழிச்சிங்க?
திரௌபதி அம்மன் கோயில் இன்னும் பூட்டி தானே இருக்கு.
ஆமா, பூட்டி தான் கிடக்குது.
ஏன் பூட்டி இருக்கணும்?
ஏன் இறை நம்பிக்கையாளர்கள் இப்ப இன்னைக்கு கிளாஸ் எடுக்கிறீங்களா வந்து நீங்க ஒண்ணும் கிழிக்கவில்லை, திராவிடர் கழகம் கிழிக்கவில்லை, பெரியார் கிழிக்கவில்லை, திமுக கிழிக்கவில்லைன்னு நொட்ட மட்டும் சொல்ல முடியுது இல்ல? நீ போய் என்ன கிழிச்சேன்னு நான் கேட்கிறேன். எங்களாலதான் கிழிக்க முடியல, நாங்க தான் பண்ண முடியலப்பா. நீங்க எல்லாம் இறை நம்பிக்கையாளர்கள் தானே, இந்து மத காப்பாளர்கள் தானே, அங்க போய் என்ன கிழிச்சிங்க? அங்க போய் கேட்க வேண்டியது தானே. நம்ம எல்லாரும் இந்துக்கள், நம்ம எல்லாம் இறை நம்பிக்கை கொண்டவர்கள், இப்படி எல்லாம் வந்து பாகுபாடு தீண்டாமை எல்லாம் பார்க்க கூடாதுன்னு இப்ப கேட்க வேண்டியது தானேங்க. சிஎம் ட்வீட் போட்டோன்னு மட்டும் கப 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 கபன்னு நவதுவாரமும் எரியுது. நீங்க போய் என்ன கிழிக்கிறீங்க?
இன்னொன்னு, நல்ல பணம் வர, அதாவது உண்டியல்ல பணம் வர கோயில்களை மட்டும் இந்து சமய அறநிலையத்துறை எடுத்துக்கிறாங்க. அடுத்த வேளை பூஜைக்கு கூட காசு இல்லாத கோயில்கள் எத்தனையோ இருக்கு. அதெல்லாம் அரசு எடுத்து நடத்தலாம்ல, அதெல்லாம் நல்ல முன்னேற்றலாம்ல அந்த கோயில்லாம்.
ஏங்க நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த பக்கி பரதேசி பன்னாடுங்களை உண்மையான முகம் உங்களுக்கு தெரியணும். நல்ல வருமானம் வர கோவில்களிலிருந்து நிதியை எடுத்து நிதி ஆதாரம் இல்லாத கோவில்கள், அதாவது பெரும்பாலான பக்தர்கள் வராத கோவில்கள், குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள், ஏன்னா அப்ப யாரும் போக போறது கிடையாது, யாரும் பக்தர்கள் போல வருமானம் இல்லை, அந்த கோவில்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுக்கும் பொழுது ஏன் கோர்ட்ல போய் கேஸ் போட்டாங்க? நீங்க சொல்ற இறைநம்பிக்கையாளர்கள் தான் போய் கேஸ் போட்டாங்க. இது தவறு. அந்தந்த கோவிலுடைய வருமானம் அந்தந்த கோவிலுக்கு தான் இருக்க வேண்டும். அப்ப வருமானமே வராத கோவிலுக்கு என்ன பண்ணும்?
இல்ல அரசு கட்டுப்பாட்டுல இருந்தா அரசு வேற நிதி எடுத்து செய்ய முடியாதா?
ஏங்க பகவானுடைய காசை எடுத்து இன்னொரு பகவானுக்கு ஸ்பெண்ட் பண்ணவே கூடாதுன்னு சொல்றீங்களே, என்ன வந்து கேக்குறீங்க? நான் கட்டுற வரி பணமும் அரசுக்கு போகும், அரசு இப்படி செலவு பண்ணணும்னு நீங்க மட்டும் கேக்குறீங்க. கடவுளுக்கே கடவுள் தரமாட்டேன்றாரு, நான் கட்டின வரி பணம் அரசுக்கு, அரசு மட்டும் எடுத்து கொடுக்கணும்னு நான் விட்டுருவேனா? நான் கேள்வி கேட்பேன்ல. அப்புறம் ஏங்க இவங்க இறைவனை வைத்து மதத்தை வைத்து ஒரு கூட்டம் வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்குது, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிக்கிட்டு இருக்குது. அந்த கும்பல் வந்து இதை பார்த்து எரியுது அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம அம்பலப்படுத்த தான் செய்வோம். நீ என்ன பண்ண, நீங்க என்ன பண்ணீங்க, கோவிலுக்குள்ள ரேப் நடக்குது, கோவிலுக்குள்ள கொலை நடக்குது, கோவிலுக்குள்ள வந்து கேம்பிளிங் நடக்குது. இதையெல்லாம் இறை பக்தர்களாகிய நீங்கள் கேட்டீர்களா? கோவிலுக்குள் ஆகம விதிகளுக்கு எதிராக யாரெல்லாம் அர்ச்சகர் ஆகக்கூடாதோ அவங்கெல்லாம் அர்ச்சகர்களாக இத்தனை ஆண்டுகளாக இருந்திருக்கிறார்கள். அதை சுட்டி காட்டி நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்களா? அதுக்கு போய் எதிரா இந்த இறை நம்பிக்கையாளர்கள் யாராவது போராட்டம் பண்ணியிருக்காங்களா? ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் இருக்கவே கூடாது கோவில்ல அர்ச்சகர்களாக, ஆனா இன்னி வரைக்கும் இருக்கிறாங்க. வழுக்க மண்டை இருக்கக்கூடாது, பல்லு போனவங்க இருக்கக்கூடாது, உடம்புல அதிகமா முடி இருக்கிறவங்க இருக்கக்கூடாது, இப்படி பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு ஆகமத்துல. ஆனா இன்னி வரைக்கும் இந்த மாதிரி இருப்பவர்களும் இன்னும் ஆகமத்தில் இருக்கிறார்கள். குறிப்பிட்ட வயதுக்கு மேல இருக்கக்கூடாது, ஆனா இருக்கிறாங்க. இதையெல்லாம் ஆகமத்திற்கு மீறின செயலாகாதா அப்படின்னு ஏன் வந்து இறை நம்பிக்கையாளர்கள் போய் கோவில்ல போராட்டம் பண்ணலன்னு நான் கேட்கிறேன். திமுக அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்னா மட்டும் ஐயோ ஆகமத்துக்கு பங்கம் வந்துருச்சுன்னு கோர்ட்டுக்கு ஓடி போறீங்க. அப்போ உண்மையான இறை பக்தர்கள் யாரு? இவங்களுக்கு என்னன்னா, திமுக வந்து ஏன் இதை பண்ணுது, பெரியாரிஸ்டுங்க ஏன் இதை பண்ணிட்டு இருக்காங்கிற கேள்விக்கு பின்னாடி இருக்கிறது என்ன அப்படின்னா, இப்படி அயோக்கியத்தனங்களை நாங்க இப்படியே வச்சுக்கிட்டே இருப்போம், நீங்க யாரும் எதுவும் கேள்வி கேட்டக்கூடாது, நாங்க அப்படியே தான் வச்சு போனா அப்ப நீ அப்படியே வச்சிருந்தா நாங்க வந்து கேள்வி கேட்கதான் செய்வோம்.
சரி, கேள்வி கேட்கிறவங்க கேள்வி கேட்கட்டும். ஆனா இப்ப அர்ச்சகர் நியமனம் அப்படின்றதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்குல்ல,
ஆமா, கோர்ட்ல கேஸ் போட்டுக்கோ.
அதை ஏன் செயல்படுத்த முடியல?
ஏன்னா நான் சொன்ன சில பரதேசி பன்னாட பக்கிகள் போய் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கு.
இல்ல கோர்ட்ல கேஸ வாதாடுறது யாரோட வேலை?
இல்ல இல்ல அதை தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப ஈஸி, வாதாடுறதை விட ரொம்ப ஈஸிங்க. இறை நம்பிக்கையாளர்கள் இந்த கேஸ் போட்டவங்க கிட்ட போயிட்டு, அவங்களும் இந்து நாமளும் இந்து, அவங்களும் இறை நம்பிக்கையாளர்கள் நாமளும் இறை நம்பிக்கையாளர்கள், அவங்க ஆகக்கூடாதுன்னு இப்படி கேஸ் போட்டிருக்கீங்களே, மனசாட்சியே இல்லாம மானம் கெட்டவங்களா வெக்கம் கெட்டவங்களா, கேஸை வித்ட்ரா பண்ணுங்க அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. எதுக்குங்க பல கேஸுங்க, ஒவ்வொரு கேஸுக்கும் ஒவ்வொரு ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கணுங்க. இந்த கேஸ் போட்டவங்களுக்குலாம் இவங்க ஃபோன் பண்ணி கேஸை வித்ட்ரா பண்ணுனா முடிஞ்சு போச்சு இல்ல? எது ஈஸி நீங்களே சொல்லுங்களேன், எது ரொம்ப ஈஸி? கோர்ட்ல போய் உச்ச நீதிமன்றத்துல பல லட்சம் ரூபாய் செலவழிச்சு வாதாடுறது ரொம்ப ஈஸியா, இல்ல இறைநம்பிக்கையாளர்கள் கேஸ் போட்டவங்க கிட்ட போய்,
ஒரு வழக்கு வருது, அதை சரியா கொண்டு போக வேண்டிய கட்டாயம் யாருக்கு இருக்கு? அரசுக்கு தானே இருக்கு.
அதாவது அரசு ஒரு கேஸ் வருது வாதாடணும்னு சொல்றது உங்க ஆர்கியூமெண்ட் ஒரு பக்கம், அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனால் அதே அரசு ஒரு சட்டத்தை ஏற்றிட்டு வருது, அதுக்கு எதிராக அயோக்கியத்தனமா போய் கேஸ் போடுறாங்க, அதை நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களா?
இல்ல அவங்க தான் போடுறாங்களா, அதை எப்படி எதிர்கொள்ள போகுது அரசு?
நான் கேட்கிறேன். அது தப்பு, அது தப்பு அயோக்கியத்தனம்னு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அது தப்பு அயோக்கியத்தனம்னு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஐயா வந்து வாதாடணும், இன்னும் எஃபெக்டிவா வாதாடணும், இந்த மாதிரி கேஸ் போடுறவங்களும் செவிலே ஒண்ணு விடணும், அதெல்லாம் என்னுடைய பர்சனல் கருத்து, எனக்கு எல்லாமே இருக்குது, இல்லைன்னா நான் சொல்லல. ஆக்கப்பூர்வமா வாதாடுங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த ஒரு அதாவது திமுக வந்து ஒரு சட்டம் இயற்றுமா, அந்த சட்டத்துக்கு எதிராக போய் சில அயோக்கிய கும்பல் கேஸ் போடுமா, திரும்பி திமுகவே அதற்கு வந்து அதை எதிர்த்து வந்து அப்படியே பக்காவா ஆர்கியூமெண்ட் பண்ணுமா? உங்களோட இந்த வாதத்தெல்லாம் நான் எப்படி ஏத்துக்கிறதுனே எனக்கு தெரியல. ஒரு ஒரு ரிஃபர்மேஷனா, ஒரு புரட்சியா எல்லோருக்கும் வந்து எல்லாம் பொதுவா இருக்கணும்னு ஒரு சட்டத்தை அவங்களே எடுத்துட்டு வருவாங்க. எதிராக கேஸ் போட்டோன்னு போவோம், இவங்களே போய் வாதாடணும். இதெல்லாம் அயோக்கியத்தனம்னு நீங்க கேட்க மாட்டீங்க. இப்படி எல்லாம் போய் ஒரு கேஸ் போடுறீங்களேடா, வெக்கமா இல்லையா, அயோக்கியத்தனம் பண்றீங்களேன்னு கேட்க மாட்டீங்களா? அந்த கேள்வி நீங்க முன் வைக்கவே மாட்டீங்களா? அரசு வாதாடணுங்கிற கேள்வியை முன் வைக்கிற நீங்க இதே ஒரே மதத்தை சேர்ந்தவர்கள், ஒரே வந்து நம்பிக்கை உடையவர்கள், இறை நம்பிக்கை உடையவர்கள்லாம் அர்ச்சகராகணும்னு நியமிக்கப்படும் போது அதுக்கு எதிராக போய் இப்படி கேஸ் போடுறீங்களே, இப்படி ஒரு அயோக்கியத்தனம் பண்றீங்களே, இது தப்பு இல்லையான்னு நீங்க அவங்கள பத்தி ஏன் கேட்க மாட்டேன்றீங்க?
நீங்க மாரலா நீங்க வந்து அணுகுறீங்க. நான் லீகலாவே ஏன் அதை ஃபைட் பண்ண முடியலன்னு கேக்குறேன்.
லீகலா அணுகுறோம் ஏன்? எங்களுடைய நிலைமை பாருங்க. நாங்களே வந்து எல்லா ஜாதிக்காரங்களும் அர்ச்சகராகணும் சட்டத்தை போராடி எடுத்துட்டு வருவோம். அந்த சட்டத்துக்கு எதிராக நீங்க கோர்ட்டுக்கு போவீங்க, திருப்பி அதுக்கு போராடி அந்த சட்டத்தை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். திரும்பவும் அதுல ஒரு குற்றம் கண்டுபிடிச்சு அதுல வந்து ஒரு ஒரு திருட்டுத்தனம் கண்டுபிடிச்சு நீங்க அதுக்கும் எதிராக போய் ஒரு கேஸ் போடுவீங்க. அதையும் நாங்க வாதாடுறோம், வாதாடி தொலைக்கிறோம். ஏன்னா நாங்க அதுக்காகவே வந்திருக்கோம். திராவிட இயக்கமும் அதனுடைய அரசியல் கட்சி இதுக்காக தான் இருக்கு, வாதாடி தொலைக்கிறோம், மக்கள் கிட்ட அம்பலப்படுத்துறோம். ஆனா எங்களை நோக்கி 10 கேள்வி கேட்கிற நீங்க இப்படி இந்துக்களுக்கு எதிராகவே கேஸ் போட்டவங்களை பார்த்து ஏன் ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டேங்கிறீங்க? எப்படிங்க வந்து கேஸ், என்னங்க கேஸ் போடுறீங்க? இந்துக்களுக்கு எதிராகவே வந்து கேஸ் போட்டிருக்காங்க, அவங்கள நீங்க ஒரு வார்த்தை போய் கேட்க கூடாதா? திமுக அரசை பார்த்து இவ்வளவு வயிறு எறியுது, இவ்வளவு கேள்வி கேட்கறீங்களே, இந்த கோர்ட்ல கேஸ் போட்டவங்களை போய் பார்த்து ஒரு கேள்வி கேட்கறது, வாயில இருக்க பல்லு என்ன உதிர்ந்தா போயிடும். என்னையா, அவங்களும் வந்து இறை நம்பிக்கையாளர்கள், அவங்களும் இந்துக்கள், அவங்களும் நாமளும் ஒண்ணு. அதுவும் சனாதனம் வேற எல்லாத்தையும் ஒன்னா வேற சேர்த்துக்கிறது. நீங்க மட்டும் ஏன் போய் இதுக்கு எதிராக கேஸ் போட்டிருக்கேன்னு கேட்க வேண்டியது தானே? இந்த பிரச்சனையெல்லாம் அதிமுக இல்ல பாத்தீங்களா? இப்ப நீங்க அதிமுக காரங்களை பார்த்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி கேட்க முடியுமா? முடியாது. செஞ்சாதானே பிரச்சனை, செய்யறவனை தானே கேள்வி கேட்பீங்க, செய்யாதவனை பார்த்து சும்மா தானே இருப்பான். அவன் அப்படிதான் சும்மாதான் இருப்பான்.
இல்ல அதிமுக மேல யாரும் கேக்குறது இல்லையே, பாஜகவே கேக்குறது இல்லையே.
ஏன் அதிமுகவை பத்தி கேட்கறது இல்லை அப்படின்னா, ஒண்ணு அவன் சும்மாதான் இருப்பான், அவன்கிட்ட போய் என்னத்த கேள்வி கேட்கறது? அவன் ஒண்ணும் சமூக பாவம், அங்க இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு திராவிடம்னால என்னன்னு தெரியல. இதுல எங்க ஒரு சமூக நீதி குறித்தான சிந்தனையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு சட்டத்தை கிரியேட் பண்ண போறாரு. அதனால அவருக்கு அந்த பிரச்சனையே இல்லை பாருங்க. பிஜேபியை பத்தி ஏன் கேள்வி கேட்கலன்னா, பிஜேபியோட கைக்கூலிகள் தான் அங்க போய் கேஸே போட்டு, அதை பத்தி பேசணும்ல, அதை பத்தி பேச மாட்டேன்றீங்க. எங்களை பார்த்து 10 கேள்வி கேளுங்க. அவங்க
சரி, அப்ப இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்களா? தீர்வு தான் என்ன?
இதுக்கு தீர்வு என்னன்னா நீங்க தான் போய் கேட்கணும். ஏன் அவங்க ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வராங்க, எல்லா இந்துக்களுக்குமான ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வராங்களே, அதுக்கு எதிராக போய் இப்படி நீ கேஸ் போடுறியே, அதை வாதாடணும், அதை சுப்ரீம் கோர்ட் போகணும், பல லட்சம் செலவு பண்ணணும், அதுக்கு ஒரு வக்கீலை நியமிக்கணும். இது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய சட்ட போராட்டங்கிறது. அது உடனே சட்ட போராட்டங்கிறது இன்னைக்கு கேஸ் போட்டு நாளைக்கு தீர போறது கிடையாது. இப்படி நீ ஒரு அயோக்கியத்தனம் பண்றீங்க, ஏன் நீங்க போய் அந்த கேஸ் போட்டவங்க கிட்ட எல்லாம் போய் பேட்டி எடுத்தீங்க அப்படின்னா அவங்க அந்த கேஸை வாபஸ் வாங்கினாங்கன்னா முடிஞ்சு போச்சு, இல்ல சண்டையே இல்லாம போயிரும்ல.
இப்ப எது ஈஸி, எது சரியானது, அது முதல்ல சொல்லுங்க. எது முதல்ல சரியானது? கேஸ் போடுறது அயோக்கியத்தனம் இல்லையா? இந்துக்களுக்கு தானே அவங்க சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அதுக்கு எதிராக நீங்க கேஸ் போடுறீங்க. அவங்க கிட்ட போய் ஒரு கேள்வி கேளுங்க சார். எல்லா ஜாதிக்காரங்களும் அர்ச்சகராக, நான் கேட்கறது பொது கோவில்களில் எல்லா ஜாதியினரும் அர்ச்சகராக முடியலையே, ஏன்? எல்லாருமே இப்ப ஓட்டு போடலாம்.
முடியாதுங்க. இப்ப சங்கராச்சாரியாருக்கே ஒரு குலதெய்வம் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த அந்த குலதெய்வ கோயில்ல அவரே உள்ள போக முடியாது, வெளியதான் இருக்கணும்.
சங்கர ஏங்க குலதெய்வம் வேறு. எனக்கு வந்து நாங்க எங்க முன்னோர்கள் ஒரு கோவில் கட்டி வச்சிருக்காங்க, அது எங்களோட குலதெய்வம்னு நான் சொல்றேன்னா அது ஏதோ ஒரு இதுல வந்து அந்த ஊர்ல ஒருத்தர் அர்ச்சகரா இருப்பாரு.
இல்ல அந்த குலதெய்வ கோயில்ல அந்த பூசாரிக்கு பதிலா அர்ச்சகரை நம்ம நியமிக்க முடியுமா?
ஏங்க ஏங்க அது யாருடைய, பாருங்க, இந்து சமய அறநிலைத்துறை பராமரிப்பில் இருக்கக்கூடிய கோவில்களில் இந்துக்களில் ஆகமம் படித்து தேர்ச்சி பெற்ற இறை நம்பிக்கையாளர்கள் யார் வேண்டுமானாலும் எந்த கோவிலில் வேண்டுமானாலும் அர்ச்சகர் ஆகலாம், ஆகணும்.
அது அந்த கோயில் ஒத்துக்குவாங்களா?
அதுதான் சரியானது. கடவுள் வந்து உங்ககிட்ட சொல்லிச்சாங்க, இந்த கோவிலில் எனக்கு இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அர்ச்சகர் ஆகணும்னு சாமி வந்து சொல்லிச்சான்னு கேக்குறேன்.
இல்ல அப்படித்தானே இருக்கு
எப்படி எங்க எப்படி எப்படி வந்துச்சு நடைமுறை?
நடைமுறையில, அப்படித்தானே இருக்கு.
எப்படி ஆச்சு நடைமுறை?
இப்ப குலதெய்வ கோயில்கள்ல இப்ப ஒரு பிசி இருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
இந்து தானே அவரு?
இப்ப
இந்துன்னு சொல்லுங்க, இந்துன்னு சொல்லுங்க, இந்து தானே அவரு?
இல்ல இந்துலே பிசியும் இருக்காங்க, எஸ்சியும் இருக்காங்க, ஃபார்வர்ட் காஸ்ட் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்கல்ல.
ஏங்க இந்து தானேங்க.
அவங்க அவங்களும் ஒரு கோயில் இருக்குல்ல.
இந்த பாருங்க, ரிசர்வேஷன் எங்க இருக்கோ அங்கதான் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிங்கிற ஸ்பெசிபிகேஷனை நீங்க ஃபில் பண்ண போறீங்க. மத்த இடங்களில் அவர்கள் யாரு?
இல்ல நான் நேரடியா ஜாதியை குறிப்பிட வேணான்றதுக்காக சொல்றேன்.
இல்ல இந்துக்கள். நீங்க இந்துக்கள்னு சொல்லுங்க. ஏங்க சனாதன இந்து எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கோ, இந்துன்னே சொல்லுங்க.
இல்ல பார்ப்பனர்கள் அந்த கோயிலுக்கு போக மாட்டாங்க, போக முடியாது, அங்க போய் பூசாரி ஆக முடியாது, அங்க போய் பூஜை செய்ய முடியாது. அதுதானே இந்து மதத்தோட ஸ்ட்ரக்சரா இருக்கு.
குலதெய்வம் தமிழ்நாடை தவிர வேற எங்கும் இருக்க முடியாது. ஆனா பொது தெய்வம் எப்படி இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் போச்சு? எப்படி பார்ப்பனர்கள் கடல் தாண்டினால் சாஸ்திரம் கெட்டு போயிரும், கடல் தாண்டுபவன் பார்ப்பனரே இல்லை அப்படிங்கறதெல்லாம் தாண்டி இப்ப எப்படி கடல் தாண்டி பொது கோவில் போறாங்க, கடல் தாண்டி பார்ப்பனர்களும் போய் அங்க அர்ச்சகர் பண்றாங்க, எப்படி அந்த விதி அங்கெல்லாம் மாறிச்சு? பராமரிக்கிறது மட்டும் தானே HRNCயோட வேலை, கணக்கு கேட்டா கொடுக்கணும், கணக்கு பார்க்கணும், இவ்வளவுதானே அவங்களோட வேலை அப்படின்னு நீங்க கேக்குறீங்க இல்லையா? சிதம்பரம் நடராஜர் கோவில்ல சொத்துக்கள்ல நிறைய திருட்டுத்தனம் நடந்திருக்கு. 2000 ஏக்கரை வந்து காணும், பல நகைகள் காணும், கணக்கு கொடுன்னா அந்த தீட்சிதர்கள் சிதம்பரம் நடராஜர் கோவிலை கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தீட்சிதர்கள் ஏன் கணக்கு கொடுக்காம இருக்காங்க?
இல்ல அது இந்து சமய அறநிலையத்துறை கீழே வருதா?
அரசு சார் ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சு அந்த கோவில்கள்ல. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அரசு எப்ப இன்டர்ஃபியர் ஆகும்? அந்த ஏற்கனவே அரசு கட்டுப்பாட்டில் வந்து திரும்பவும் புடுங்கப்பட்டது அந்த கோவில், அதை முதல்ல நல்லா வச்சுக்கோங்க. அப்போ அரசு கட்டுப்பாட்டுக்குள் வந்ததுக்கு பிறகு அந்த கோவிலினுடைய வந்த கணக்கு வேற, வசூலான கணக்கு வேற, திரும்ப தீட்சிதர்கள் கையில போனதுக்கு அப்புறம் வந்த கணக்கு வேற. இப்போ அந்த கோவில்ல ஒரு டிஸ்பியூட்டுன்னு வந்துருச்சு சார், ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சு அப்படின்னா அரசு இன்டர்ஃபியர் ஆகுது அப்படின்னா அரசு கிட்ட கணக்கு கொடுக்க வேண்டியது அங்கு இருக்கக்கூடியவர்களுடைய கடமை.
நேர்மையாளவர்களாக இருந்தால் பதில் சொல்ல வேண்டியது செய்வார்கள். இப்போ நீங்க சொல்றீங்க வந்தா கணக்கு மட்டும் தானே பார்க்கணும்னு கேள்வி கேட்கிறீங்க. அதே தான் நான் கேட்கிறேன். இந்து சமய அறநிலைத்துறை கணக்கு கேட்கும் பொழுது ஏன் சிதம்பரம் நடராஜர் கோவில் தீட்சிதர்கள் கணக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க? எந்த ரூபத்தில் அநீதி நடந்தாலும் அரசு இன்டர்ஃபியர் ஆகும். அப்போ தீட்சிதர்கள் வந்து கணக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா இவங்க சட்டப்படி அதை அணுகி அந்த கோவிலை இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் கையில எடுத்துக்கிட்டு அதை சரி செய்ய வேண்டியது அப்படிங்கிறது அரசினுடைய கடமை. அர்ச்சகர்கள் நியமனத்தில் சமூக நீதிக்கு எதிராக கான்ஸ்டியூஷன் வந்ததுக்கு பிறகும் பிறப்பால் இவர்கள் வரக்கூடாது என்று எங்கு இருந்திருக்குமானாலும் எந்த இடத்துல பிறப்பால் நீங்க நுழையக்கூடாதுங்கிறது சட்டம் அப்படி ஒரு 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 அநீதி இருந்துச்சு அப்படின்னா கான்ஸ்டியூஷன் படியே ஒரு அரசு உள்ளே புகுந்து அதை சரி செய்ய வேண்டிய கடமை இருக்குது. இப்ப சொல்லுங்க, அரசு தன்னுடைய கடமையை தானே செய்து. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கணக்கு கேட்பது அப்படிங்கிறது கடமை, சட்டப்படி உண்டு. அரசு கேள்வி கேட்குது. இப்ப சட்டத்தை மீறி அவங்க எந்த வேலையும் செய்யலையே. அப்போ பிறப்பின் அடிப்படையில் இந்தந்த சமூகங்கள் அர்ச்சகராக கூடாது அப்படிங்கிறது பல நூற்றாண்டு காலமாக இருக்குது அப்படின்னா அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அதனால் அரசு அரசியலமைப்பு சட்டத்தின்படி எங்கெல்லாம் பிறப்பின் அடிப்படையில் தீண்டாமை புறக்கணிப்பு இருக்கோ அதை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்துக்களில் அனைவரும் அர்ச்சகராகணுங்கிற சட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்குங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கு. அவ்வளவுதான் விஷயம்.
நன்றி.
நன்றி.